மாணிக்கவாசகருடைய உருக்கம். ஏன்னா திருவாசகம்னு பார்த்தாலே ரொம்ப உருக்கமான நிகழ்வு தான் நிறைய. ரெண் ரொம்ப ரெண்டு விஷயத்தில் ரொம்ப உருகுவார். ஒன்று, ரொம்ப தகுதி உடையவர்களெல்லாம் கூட என்னை காத்திருக்க, எந்த தகுதி இல்லாத என்னை நீ ஆட்கொண்டாய், எனக்கு என்னப்பா தகுதி இருக்கு? பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளிங்கிறார். ஒரு இமையோர் ரெண்டு இமையோர் இல்லை, பல்நூறு கோடி இமையோர் முன் நீர் ஆதிமலாம் முனிர்வலாம் பல்நூறு கோடி இமையோர் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளினார். அவ்வளோ பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வெளியே நிற்கிறான், எனக்கு மட்டும் கன்ஃபர்மேஷன் எப்படி? வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாள் உருபுணலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்க. இப்படிலாம் ரொம்ப உருகிறார். இது வந்து தகுதி இல்லைங்கிறதுக்காக உருகுனது. இன்னொரு உருக்கம் மாணிக்கவாசகர்கிட்ட ரொம்ப என்னன்னா, திருப்பெருந்துறையில் ஆட்கொண்டுட்டு தில்லைக்கு வான்னு சொல்லிட்டு போன அந்த நடுவில் ஒரு காலம் சுவாமியை பார்க்காம புலம்பிட்டான் மனுஷன். பாப்பா அது ரொம்ப அந்த அந்த உருக்கத்துலலாம் பா நீ ஒரு தடவை வந்து எல்லாருக்கும் கூட நீ என்னை வான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா பொறுமேனர். இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை அரும் கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வாரிலி மாடு ஆவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயேனர். வேற ஒன்றும் வேணாம்ப்பா, ஒரு வார்த்தை சரிடா போ நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் போட்டு பின்னாடி ஓரமாக வந்து உட்காந்துக்கிடுவேன். சொல்லலை, உன் முகத்தை காட்டினா பொறுமைப்பான்னு. ரொம்ப ஏன்னா நேரம் அதனால அந்த உருக்கம் கடைசி உருத்துக்கு வந்துட்டேன். ரொம்ப முகத்தை காட்டினா பொறுமைன்னு. உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்துணர்விலியேன் சகந்தான் அரிய முறையிட்டால் தக்கவாறென்று எண்ணாரோ மகம்தான் செய்து வழிவந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கொன் முகம்தான் தாராவிடில். என்ன பண்ணுவேனார்? முடிவேன் பொன்னம்பலத்தம் முழு முதலே. பெருமானே உன்னுடைய முகத்தை நீ காட்டலைன்னா முடிவேன்ட்டு. எவ்வளோ ஒரு உருக்கம். உடனே நம்மாள் டிவிக்காரன் போய் இந்த முடிவேன் நீங்களே அதை பற்றி எப்படின்னு பிளான் வச்சுருக்கீங்கன்ட்டான். மைக்கை கொண்டு வாயில வைக்கான். தீயில் வீழ்கிலேன் சொல்றாரு, தின்வரை உருள்கிலேன் தீயில் வீழ்கிறேன்னாரு, தீயில குதிச்சு செத்துருவேன்ட்டார். இல்லைன்னாரு, மலை மேலிருந்து உருண்டுருவேன்னாரு, தின்வரை உருள்கிறேன் செழுங்கடல் புகுவேனேன். மூணு சாய்ஸ் வச்சிருக்கேன், ஏதோ ஒன்றில் உயிரை விட்டுருவேன்ட்டு. எப்படி பேசுறார்? இந்த முகம் நோ தாரா விடின்னார். அது எவ்வளோ ஒரு உருக்கம். ஏன்னா அவன் தான் தான் வந்தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஆள் குதிரை வாங்க போனாள், பேசாமல் அவன் இருந்திருந்தான்னா நல்ல குதிரையை வாங்கி கொண்டு மன்னர்கிட்ட கொடுத்து நல்ல பேரை வாங்கி மன்னர் பொண்ணும் பொருளும் பரிசும் கொடுத்துருப்பான். அநேகமாக வாதோர் ஊர் முழுக்க இவருக்கு எழுதி கொடுத்துருப்பான். இல்லைன்னா அம்மா அப்பா நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான். அப்புறம் சிக்கெல்லாம் மாட்டிட்டு போகிறான், அது வேற. ஆனால் இது ஒன்று நடந்திருக்குமா? அவனாக வந்து வந்து ஈர்த்து என்னை ஆட்கொண்டு ஆவா அரி அயன் இந்திரன் வானோருக்கு அரிய சிவம் வா வா என்றென்னை அப்படின்னு கூப்பிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூப்பிட்டு உபதேசம் பண்ணுறேன்னு கொடுத்து உட்கார வச்சுட்டு எல்லாம் பண்ணி இப்போ ஆள் எஸ்கேப் ஆயிட்டான்னா கஷ்டம் தானே சார். அதனால் என்ன சொல்கிறாரு, முகத்தை காட்டப்படாதான்னார். இன்னும் ரொம்ப உருக்கம். இது கோயில் மூத்த திருப்பதியில் இன்னும் ரெண்டு பதியம் தாண்டி ஆசிபத்துக்கு போகும்பொழுது சரி முகத்தை ஃபுல்லாக காக்கண்டா, இந்த போகிற முகத்தை ஒரு சைடில் கொஞ்சமாவது காட்டிட்டு போகக்கூடாதாங்கிறார். எவ்வளோ ஒரு உருக்கம், சிறிது கொஞ்சம் காட்டக்கூடாதாங்கிறார் முகத்தை. சீவார் நீ மொய்த்து அழுக்கொடு திரியும் சிறுகுடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே தேவா தேவர் கரியானே சிவனே சிறிதென் முகம் நோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. சிறிது என் முகம் நோக்கக்கூடாதான்னார். கிடைக்கல, காட்டல அவன். இனிமேல் என்ன பண்ண முடியும்னார். யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அழுது புலம்பிட்டு இருக்க வேண்டியதான். அதையும் சொல்கிறார், அதையும் அப்படியே சொல்கிறார். முழு மு முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பழடியார் வான் திரள் குழுமிக்கு எழுமுதலே அருள் தந்து இருக்க இறங்கும் கொல்லோ என்னும் அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன். அருள் தந்து இருக்க இறங்கும் கொல்லோ. ஒரு நாள் என்னைக்காவது வந்து அருள் பண்ணுவேன்னு இருந்து இப்போ அழுறதை தவிர நாங்கள் என்னப்பா செய்ய முடியும்? அருள் தந்து இருக்க இறங்கும் கொல்லோ என்னும் அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன்னர். அவ்வளோ ஒரு உருக்கம்.